Welcome back to my channel V T V Varalatru Murasu. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொடி வகை காய்கறிகள் தான். கொடி வகை காய்கறிகளை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த காய்கறிகளோட மருத்துவ குணங்களும் மகத்துவங்களும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால நம்ம தினமும் ஒரு காய்கறிகளோட மருத்துவ குணங்களும் மகத்துவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன காயை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பீக்கங்காயோட மருத்துவ குணங்களும் மகத்துவங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பீக்கங்காயில வந்து நீர்ச்சத்து நிறைஞ்ச காய். இதுல வந்து தொண்ணூத்தி ரெண்டு கிராம் வந்து தண்ணி மட்டும்தான் இருக்கு. கலோரிகளும் கொழுப்பும் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. மற்றபடி இதுல வந்து ஏகப்பட்ட தாதுக்கள், விட்டமின்கள் இருக்கு. பீக்கங்காய்க்கு வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை உண்டு. மது அருந்துவோருக்கு வந்து ரத்தத்துல கலந்திருக்கும் நச்சுக்களை வந்து அகற்றி குடிப்பழக்கத்தால கெட்டு போன கல்லீரலை வந்து புதுப்பிச்சு மீண்டும் புத்துணர்வுடன் செயல்பட உதவுது. இன்னொன்று என்னன்னா பீக்கங்காய் சாறு வந்து மஞ்சக்காமால நோய்க்கு வந்து இயற்கையான ஒரு மருந்தாக இருக்கு. நம்ம மஞ்சக்காமால நோய்க்கு வந்து என்னென்னமோ மருந்து சாப்பிட்டு என்னென்னமோ பண்றாங்க. ஆனா நம்மளுக்கு இயற்கை தந்த ஒரு அற்புதமான காயில அந்த சாறு வந்து மஞ்சக்காமால நோய்க்கு வந்து ஒரு இயற்கையான மருந்தாவே அமையுது. இந்த காயில இருக்கக்கூடிய பெப்டைட் அண்ட் ஆல்கலாய்டு வந்து இயற்கையாகவே இன்சுலினா செயல்பட்டு இரத்தத்தின் சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவுது. அதனால நீரிழிவு நோயாளிகள் வந்து பீக்கங்காயை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்றது ரொம்ப நல்லது. முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன்ல நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை உடல் எடை அதிகரிப்பு தான். இதுல வந்து இது வந்து ஒரு நீர்ச்சத்து நிறைந்த காயினால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து ஒரு நல்ல உணவு. ஏன்னா இதுல குறைந்த கலோரியும் அண்டு கொழுப்பு சத்தும் குறைவாக இருக்கு. அதனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி உணவுல இந்த காயை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பீட்டா கரோட்டின் பீக்கங்காயில வந்து அதிகமா இருக்கு. இதனால பார்வை கோளாறு போன்ற பிரச்சனைகள் வந்து வராம நம்மளை தடுக்குது. நம்ம கண்களுக்கு வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறது. வயிற்று புண்ணு அந்த மாதிரி அல்சர் பிரச்சனை உள்ளவங்க வந்து பீக்கங்காயை அடிக்கடி சேர்த்துக்கிறது. பீக்கங்காயில என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா இதில் விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, துத்தநாகம் இருக்குது, ரிபோலோவின் இருக்குது, மெக்னீசியம், தயமின் என அனைத்து சத்துக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது. இது எல்லாமே பீக்கங்காயில் இருக்குது. அதனால் நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. நம்மளுக்கு வரக்கூடிய சரும பிரச்சனைகள் வந்து பெரும்பாலுமே குடல் சம்பந்தமாகவே இருக்கும். அதனால் குடல் ஆரோக்கியமாக இருந்தாலே நம்மளோட சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பீக்கங்காயை வாரத்துக்கு ரெண்டு முறை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் நிறைய பேர் ஃபாஸ்ட் அண்டு ஜங்க் ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்ல வரல.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழிக்கு ஏற்ப இயற்கை நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய்கறிகளை வந்து நம்ம சாப்பிட்டு நோயற்ற வாழ்வே நம்ம வாழ்வோம். எவ்வளோதான் செல்வங்கள் இருந்தாலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொன்றும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.